பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தினுடைய 11ஆம் வசனம். உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார், பரிபூரண நன்மை உண்டாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கட்டளையிடப் போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், பரிபூரணமான ஒரு நன்மை. குடும்பத்தில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், நம்ம கையிட்டு செய்கிற வேலைகளில் எல்லாவற்றிலேயும் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், ஒரு பரிபூரண நன்மை உண்டாகும். குறைவான ஒன்று கிடையாது, நிறைவான ஆசீர்வாதமும் கிடையாது, பரிபூரணமாகிற ஒரு நன்மையை ஆண்டவர் நமக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை குறைவுபட்ட நிலைமையும் போலதான் என்னுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி ஒருவேளை கலங்கின நிலைமையில நீங்கள் இருப்பீங்கன்னா, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லி பலப்படுத்த விரும்புகிறார். உங்களுக்கு பரிபூரண நன்மை உண்டாக போகிறது. எதை நினைத்து இன்றைக்கு நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ, நீங்கள் கலங்கி போய் தேவ சமூகத்தில் நிற்கிற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து, இந்த வாக்குத்தத்தத்தின்படி நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்தாரே, இன்றைக்கு அந்த வாக்குத்தத்தத்தை நினைவுபடுத்தி ஆண்டவர் சொல்லுகிறார், அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்கு பண்ணி அந்த ஜனங்களுடைய பிள்ளைகளையும் அவர்கள் கையிட்டு செய்கிற வேலைகளையும் பரிபூரணமாக ஆசீர்வதிக்க தேவன் கட்டளையிடுவார் என்று சொன்ன தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கும் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரே, நீங்கள் சோர்ந்து போய் விடுதலையோட ஆண்டவர் ஏதாவது என் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும், என் குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே போய் நின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் கண்ணீருக்கு பதில் கொடுக்கும்படியாக ஒரு அற்புதத்தையும் ஒரு அதிசயத்தையும் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாரே, அந்த வாக்குத்தத்தத்தின் நிமித்தம் உங்கள் பிள்ளைகளும் நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளும் பரிபூரணமாய் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னாரே, அதே போல இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த வாக்குத்தத்தத்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுத்து உங்களை பரிபூரண நன்மைகளினாலே ஆண்டவர் நிரப்புவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே எதை நினைத்து நீங்கள் கலங்குகிறீர்களோ, கலங்குகிற காரியத்திலே ஆண்டவர் பரிபூரண நன்மையை கட்டளையிடுவார். நீங்கள் செய்கிற வேலைகளிலே ஒரு பரிபூரண நன்மை உண்டாகும். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவன் பரிபூரண நன்மைகளை கட்டளையிடுவார். ஆசீர்வாதத்தினாலும் நன்மைகளினாலும் நீங்கள் சுதந்திரிக்கப்படுவீர்கள். நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளினுடைய பலன் ஆசீர்வாதமாக இருக்கப்படும். குறைவான ஆசீர்வாதங்கள் அல்ல, நிறைந்தான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை வழிநடத்துவாராக. எத்தனை நாட்கள் தேவ சமூகத்தில் இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்து எனக்கான வாக்குத்தத்தத்தை தேவன் என்றைக்கு நிறைவேற்றி கொடுத்து என்னை மகிழ பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு காத்திருக்கிற உங்களுக்கு தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த நாள் முதல் ஆண்டவர் உங்களுக்கு பரிபூர்ண நன்மைகளை கட்டளையிடுவார். நீங்கள் செய்கிற காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணுவார். எத்தனை மனிதர்கள் விரோதமாக எழும்பினாலும் சரி, எத்தனை விதமான சதித்திட்டமான காரியங்கள் செய்தாலும் சரி, அது உங்களுக்கு முன்பாக ஒன்றும் இல்லாதபடிக்கு அவைகள் முறியடிக்கப்பட்டு போகும். அத்தனை மனிதர்கள் எழும்புறாங்க அப்படின்னா அவங்க எழும்பதான் செய்வாங்க. ஆனால் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியத்தையும் முறியடித்து உங்களை ஜெயமுள்ளவர்களாக கர்த்தர் நிற்க வைப்பார். இது தேவன் உங்களுக்கு கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்த வசனம். நீங்கள் பரிபூரண நன்மையை சுதந்திரிக்க போகிறீர்கள். பரிபூரண ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்கள் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் பரிபூரண நன்மை உண்டாக போகிறது. அதான் அந்த இடத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது, உன் கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், மிருக ஜீவன்களின் பலன் பரிபூரணமாக இருக்கும், உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக ஆண்டவர் கட்டளையிடுவார். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் பரிபூரண நன்மை உண்டாகும். நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா பரிபூரண நன்மை உண்டாகும். நீங்கள் விவசாயம் செய்கிறீங்கன்னா உங்கள் நிலத்தின் பலனினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பரிபூரண நன்மைகளினாலே நிரப்பப்படுகிற காலங்கள், நிரப்பப்படுகிற நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கிறது. எனவே நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்தப் போகிறது. கர்த்தருடைய ஊழியக்காரனாய் உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை நிறைவான ஆசீர்வாதத்தினால, பரிபூரண நன்மைகளினாலே ஆண்டவர் உங்களை நிறைத்து தமக்கு பிரியமான பிள்ளைகளாக ஆண்டவர் உங்களை மாற்றிக்கொள்ளுவாராக. இப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் இந்த நாளிலே எங்களுக்கு கொடுக்கிறதான நல்ல வார்த்தைகள், வாக்குத்தத்தங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, எங்களுக்கு வாக்கு பண்ணின தேசத்திலே கர்த்தர் எங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் செழிப்பாய் நீர் வைக்கப் போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, எங்களுடைய ஆகாரங்களை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை என்று சொன்ன வார்த்தையின்படியாக தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை கர்த்தர் பரிபூரண நன்மையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிறைத்து நீர் எங்களை நடத்தப் போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அப்படிப்பட்ட விசேஷித்த நன்மைகளை, கிருபைகளை எங்களுடைய வாழ்க்கையில கொடுத்து நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களுடைய குடும்பத்தில் பரிபூரண நன்மைகளை பார்க்க போகிறோம். எங்களுடைய பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில பரிபூரண நன்மைகளை பார்க்க போகிறோம். நாங்கள் கையிட்டு செய்கிற வேலையிலே நன்மைகளை பார்க்க போகிறோம். என்ன காரியத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோமோ, கர்த்தர் எங்கள் வாழ்வாதாரத்துக்காக கொடுத்த காரியங்களிலே பரிபூரண நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி அப்பா உம்முடைய நாமத்து நிமித்தம் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் எங்களுக்கு உரித்தாக்கி கொள்கிறோம் தகப்பனே. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.